பெண்ணல்ல பெண்ணல்ல ஊதா பூ, சிவந்த கண்ணங்கள் ரோஜா பூ, கண்ணல்ல கண்ணல்ல அள்ளி பூ, சிரிப்பு மல்லிகை பூ.
ஏன் சின்ன பொண்ணு இப்படி எல்லாம் பண்ணிட்டு கிடக்க?
என்ன அழகா இருக்கியக்கா, வெள்ளை வெள்ளையேன்னு குண்டு குண்டுன்னு அமுல் பேபி மாதிரி இருக்கிய. உங்க மடியில படுத்திருக்குது அப்படியே குளு குளுன்னு லேசா இருக்குக்கா, இலவம் மஞ்சள படுத்திருக்கா மாதிரி இருக்கு.
போ சின்ன பொண்ணு, நான் குண்டா இருக்கேன் என்னை கிண்டல் பண்ணியா?
இல்லக்கா, உண்மையதான் சொல்லுதேன். வீட்டுல எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் உங்க மடியில படுத்தா அப்படியே கண்ணெல்லாம் சொக்குதுக்கா. இந்த மர நிழலுக்கும் அதுல வர காத்துக்கும் அப்படியே உங்க மடியில படுத்திருக்கும் என்ன அழகா இருக்கு தெரியுமா?
என் பிள்ளைகள் கூட இப்படி சொன்னதில்லை சின்ன பொண்ணு, நீ தான் சொல்லியா?
ஏக்கா, நம்ம வீட்டுல இருக்க வரைக்கும் பிள்ளைகளுக்கு அம்மாவோட அருமையே தெரியாதுக்கா. கல்யாணம் முடிஞ்சு மாமியான்னு ஒருத்தி கையில சிக்கி சின்ன பின்னம் ஆகும்போதான் நம்ம தாயை நம்ம என்னெல்லாம் படுத்தணும், அம்மா கிட்ட இருந்த ஒவ்வொரு நாளும் சொர்க்கம்னு அப்பந்தான் தெரியும்க்கா. ஆனா பாருங்க, அது தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம அம்மா கிட்ட போய் இருக்க முடியாது, மாமியா வீட்லயே தான் கிடக்கணும்.
ஆமா, அப்புறம் என்ன செய்ய, நம்ம தலையெழுத்தா தானே.
ஆமா பத்திலா, நம்மளும் வெளிநாட்டுல பிறந்திருந்தோம்னா கல்யாணம் பண்ணாம அம்மாவோடயே நாளும் இருந்திருக்கலாம்.
ஆமா பத்தியா, இந்தியாவில பிறக்க போய் தான் நம்மளுக்கு கல்யாணம் பண்ணியே தீரணுங்காத. எனக்கு இந்த பயலோட மாதிரி அப்படியே சிங்கிளாவே வாழணும்லாம் ஆசை இருந்தது. எங்க இந்த காலத்திலேயே பிள்ளைகள சிங்கிளா வாழ மாட்டாவோ, என் காலத்துல எப்படி?
நாலு மணிக்கு நாற்பது வயசுல என்ன ஆசையெல்லாம் வருது.
மாலா மாடு
என்ன நாலு மணி பேச்சே காணும்.
பார்த்தா தெரியலையா, நான் உன்ன மாதிரி சும்மாவா மல்லாந்து கிடக்கேன், பீடி சுத்திக்கிட்டு இருக்கேன். உனக்கு என்ன நல்லா பொங்க திங்க அந்த மாதிரி மல்லாந்து மல்லாந்து எந்திக்க நாலு போயிரும். எனக்கு ரெண்டு ஒண்ணு பீடி சுத்தினா தான் காலங்கழியும். சரி வீடு சாந்தி, என்னத்தையே சின்ன பிள்ளை விளையாட்டுக்கு சொல்லிட்டு கிடக்கு. ஆமா, உன்னைய பத்தி அள்ளிப்பூ மல்லிப்பூண்டு கிடந்தா அதனால அவளை நல்லவம்ப. என்ன எப்ப பார்த்தாலும் சாணியை கரைச்சி உத்த மாதிரிலாம் பேசுதா.
ஏக்கா, அது முனியம்மா கழுவி தானே?
ஆமா சின்ன பொண்ணு, அவியதான். சரசக்கா, இந்த முனியம்மா கிழவி இந்த வயசுல என்ன சம்பாத்தியம் வந்து தெரியுமா? வயக்காட்டுக்கும் வீட்டுக்கும் மாறி மாறி அலைஞ்சிட்டு கிடக்குக்கா. அவன் மருமகனும் இந்தி இசுங்க மாட்டாக்கா. மாமியால் மருமகனும் நல்லா சேர்த்து வைப்பாள் பார்த்துக்குங்க. இதுக்கு முன்னாடி பால் வியாபாரம் பாப்பாவை தெரியுமா? ஒரு லிட்டர் பாலுக்கு ஒன்றரை லிட்டருக்கான தண்ணி ஊற்றுவாக்கா. அம்பட்டுக்கான தண்ணியா கொண்டு வந்து கொடுத்துட்டு ஏழு ரூபா எட்டு ரூபா வாங்கிடுவா பார்த்துக்கோங்க. சரி சாந்தி, சத்தமா பேசாத, கிட்ட வராத. என்னம்மா என்ன இது எல்லாரும்? வாங்க சித்தி, சும்மா தான் உட்காந்துருக்கோம். வேலையெல்லாம் முடிஞ்சது பத்தியில அச்சத்தை காத்தாட அந்த மரத்தடி நல்லா உட்காருமேனு உட்காந்துருக்கோம். இருங்களே. ஆ இருக்கேன் இருக்கேன். கிழவி இந்த வயசுல என்ன தண்டி செயின் போட்டாலேதா பேர், பத்து பவுன் இருக்கும் போலயா, என்ன அகலமா தண்டியா இருக்கு. ம், நமக்கு இந்த வயசுலயே ஒரு சின்ன செயின் போடுறதுக்கு வக்கில்ல. இது போற காலத்துல ஏதோ இப்பதான் புதுசா கல்யாணம் முடிஞ்சவனாக்கா கழுத்து நிறைய செயினை போட்டு நீட்டிட்டு அலையுது. வாழ்க்கை தான் கிழவிக்கு. என்ன மாரியம்மா மருமோள, உன் மாமியா என்னைதான் வீட்டுல
இருக்காவத்தே, சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு இருக்காவ.
அப்படியா? சரி சரி. என்ன உனக்கும் உன் மாமியாருக்கும் ஒரே சண்டையா? ஊர் ஊரா பேசிக்கிட்டுதாவோ, எப்போ பார்த்தாலும் மாமியாலும் மருமகளும் சண்டை போட்டு கிடக்காவோ அப்படின்னு.
அப்படியெல்லாம் இல்ல தே, எப்பவும் போலதான், எல்லார் வீட்லயும் உள்ளதானே எங்க வீட்லயும் இருக்கு.
அதுக்காண்டி எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டேவா இருப்பாவே? அது இல்ல சித்தி, வீட்டுக்கு வீடு வாசப்படி, அதான் அப்படி சொல்லுதா. ம், அப்படி சொல்றாலோ. உன் மாமியால நல்ல பொம்பளை பார்த்துக்க சின்ன பொண்ணு, நல்ல முறையில பாரு. என்ன மாமியால ஏசிட்டு பேசிட்டுலாம் அலையாத.
பெரிய மனுஷி அவ மனசு வருத்தப்பட்டானா உனக்கு தான் சங்கடம் பாத்துக்கோ.
இந்த கிழவிக்கு இதெல்லாம் தேவையா? எதுக்கு என் வீட்டு கதையை பத்தி பேசிக்கிட்டு இருக்கா? சே சே, நாமளும் எங்க அத்தையை எப்படிலாம் பேச கிடையாது. யாரோ உங்ககிட்ட ஏதாவது தெரியாம சொல்லியிருப்பாவோ.
தெரியாம சொல்லுக்கு எல்லாரும் என்ன சின்ன பிள்ளைகளா? நீ உன் மாமியால மதிக்க மாட்டியா, நீ வா பொம்பியா, ஏசுவியா பேசுவியா, சாப்பாடு போட மாட்டியா எல்லாம் சொல்லுதாளுவே, அதான் சொன்னேன்.
எது சாப்பாடு போட மாட்டேன்னு சொன்னாலுவளா? எவா சொன்னா அப்படி?
நான் என்ன சும்மாவா சொல்றேன், உன் கூட்டாளியில தான் ஒருத்தி சொல்லிட்டு அலையுதா. கிழவி என்னைய பத்தி கண்டு சொல்றான்னு தெரியலையே. நானும்லாம் நாலு வட்ட சின்ன பொண்ணு இப்படி அப்படின்னு சொல்லி வச்சிருக்கேன். அப்படின்னாலும் இந்த கிழவிட்டே இவ மருமட்டே நான் ஒண்ணுமே சொல்லலையே. வேற எவ்வளவு நான் சொன்னோம்னு சொல்லி இவட்ட சொல்லி கொடுத்துருப்பாள்வளோ? நான் தான் அவளை பத்தி சொன்னோம்னு தெரிஞ்சா அந்த நெட்ட கோக்கி என்னைய உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவாளே. சித்தி, ஊருனா நாலு பேர் நாலு விதமா பேசத்தான் செய்வாவோ, அதெல்லாம் ஒரு விஷயமா எடுக்க முடியுமா? சின்ன பொண்ணு, இதையெல்லாம் ஒரு விஷயமா நீ யோசிச்சுட்டு கிடக்காத வீடு.
அதை எப்படிக்கா விட முடியும்? நான் சோறு போடல என் மாமியாருக்குன்னு எந்த பேதலவோ அப்படி சொன்னான்னு தெரியல. நான் அவையும் பவுலும் என் மாமியாருக்கு இதை செஞ்சா பிடிக்குமா அதை செஞ்சா பிடிக்குமான்னு அவளுக்கு பயந்து பயந்து பாத்துக்கிட்டு இருக்கேன். மதிக்க மாட்டேன், மரியாதை கொடுக்க மாட்டேன், சோறு போட மாட்டேன்னு எவா சொன்னான்னு தெரியணும்ல. அதுவும் ஏன் கூட சுத்திட்டாலே ஏதாவது சொன்னாலாம்ல.
இதுக்கு ஏன் கோவப்படுதா? இல்லாததே ஒருத்தி சொல்லிட போறா, உள்ளதான் சொல்லுவாளுவோ. நீ நல்ல முறையில நடந்துக்கிட்டா யார் உன்னைய பத்தி என்ன சொல்லிட முடியும்?
நம்ம என்னதான் நல்ல முறையில நடந்துக்கிட்டாலும் பேசவளும் வாய் பேசத்தானே செய்யுது.
அப்படிலாம் இல்லையா? நானும் இந்த ஊருக்கு வாக்கப்பட்டு வந்து வருஷம் இத்தனை ஆகுது, என்னைய பத்தி எவ்வளவு ஒரு வார்த்தை பேச காணுமா? எவளுமே பேசிக்கிட மாட்டா. அந்த அளவுக்கு நான் வாழ்ந்து காட்டுதேன். அது மாதிரி நீயும் மாமியாருக்கு மரியாதை கொடுத்து நல்ல முறையில இருந்த அப்படின்னா உன்னைய பத்தி எவளும் பேசாம நல்ல முறையில இருப்பாளுவோ.
ஆமா, உங்களை பத்தி பேசலன்னு பாத்தீங்களா? உங்க பேத்திக்காரி ஓடி போனதை வச்சு உங்களை என்னெல்லாம் பேசினாலுவோ எனக்கா தெரியாது உங்க வீட்டுல நடக்க கதையெல்லாம்.
எது என்னைய பத்தி பேசினாளுவா? என்னைய பத்தி பேசக்கு எவளுக்கு இந்த ஊர்ல என்ன தைரியம் இருக்கு? என் பேத்தி ஓடி போனதை பத்தி பேசக்கு மத்தவளுக்கு என்ன இருக்கு? என் பேத்தி ஓடி போனாலும் வழியே எவா வீட்டு வாசலையும் போய் காசுக்கு இல்லாம கஞ்சிக்கு இல்லாம நிக்கலையே. எவா பேசுனாங்க? பேசினவள சொல்லு இன்னைக்கு.
நான் சொல்றது இருக்கட்டும், நான் சுவார் போடல, மரியாதை கொடுக்கல என் மாமியாருக்குன்னு எவ்வளவோ சொன்னான்னு சொன்னீல்ல, அது எவான்னு என்கிட்ட சொல்லுங்க. அதுக்கப்புறம் உங்களை எவா என்ன சொன்னான்னு நான் சொல்லுதேன்.
அதை எப்படி நான் உன்கிட்ட சொல்ல முடியும்? அதை நான் சொல்ல மாட்டோம்னா என்கிட்ட ஒருத்தி சொன்னா, இப்ப நான் உன்கிட்ட வந்து சொல்லி கொடுத்துட்டோம்னா அந்த அன்னைக்கு இழுத்து விட்டு ஏழு குணம் கண்டுட்டான்னு என்ன ஏசுவாளுவோ. அதை எப்படி நான் சொல்ல முடியும்?
அப்ப நானும் உங்களை எவா என்ன சொன்னான்னு சொல்ல முடியாது.
அப்படியா? நான் சொன்னதான் நீ சொல்லுவியோ?
ஆமா,
சரி, அப்ப நான் சொல்லுவேன். ஆனா நீ அவட்ட போய் கேட்க கூடாது, சரியா?
நானும் சொல்லுவேன், நீங்களும் அவட்ட போய் என்ன ஏதுன்னு கேட்க கூடாது.
நான் ஏன் போய் கேட்க போறேன்? எவ எவ எப்படின்னு தெரிஞ்சுக்கிடணும், அதுக்காண்டி தான் கேட்கேன் நான் உன்கிட்ட. அப்படி அவளோட்ட விளக்கிடுவோம்ல, திரும்ப அவளோட்ட சேர்ந்து இருந்துக்கிட மாட்டோம்ல, அதுக்கு தான் கேட்கேன்.
முதல்ல என்ன எவா என்ன சொன்னான்னு சொல்லுங்க.
இந்த பக்கத்து தெரு பாக்கிய மருமவா இருக்கா பாத்தியா? அவ தான் உன்னைய பத்தி எல்லார்கிட்டையும் இவ நல்லவா கிடையாது, மாமியாருக்கு ஒழுங்கா சுவார் பெங்கி போட மாட்டேக்கா, ஊரை சுத்திக்கிட்டாலேதா, பேண்ட் சட்டையை போட்டாலேதா, இவெல்லாம் பொம்பளையா அப்படி இப்படின்னு பேசிட்டு கிடந்தா. என்கிட்டயும் ஒரு நாள் சொன்னான், அதனால தான் சொன்னேன் உன்கிட்ட. உன் நல்லதுக்கு தான் நான் சொன்னேன்.
யாரு அந்த ரேவதியா? அவளை என்னைய பத்தி சொன்னா? அவளை நான் பார்த்தோம்னா அவளை கேளாத கேள்வி கேட்டு அவளை கேவலப்படுத்தல. இப்பவே போறோம்க்கா, அவளை இன்னைக்கு ஒரு வழி ஆக்காம நான் வரமாட்டேன்.
சின்ன பொண்ணு சொல்லியதை கேளு. சின்ன பொண்ணு ஏதோ சொல்லிட்டா அதோட விட்டுரு. நாளை பண்ணா மூஞ்சில முழிக்கிறவங்க இப்படி சொன்னானா காதுல கேட்டும் கேட்காத மாதிரி இருந்துக்கோ நீ. ஆமா சின்ன பொண்ணு, ஊர்ல எவ்வளவுதான் எவ பேசல, எவனாலும் முன்ன போனா பின்ன பேசத்தான் செய்வாள்வோ. அதுக்கெல்லாம் நீ போய் சண்டைக்கு நின்னா நல்லா இருக்காது, பிசாட்டி இரு. எப்பா நல்ல வேலை, இந்த ரெண்டு கொண்ட கிளவி நம்மளை கண்ணு போட்டு விட்டுருமோன்னு பயந்துட்டேன்.
சின்ன பொண்ணு, நீ என்கிட்ட என்ன சொன்ன? யாருன்னு சொன்னா கேட்க மாட்டோம்னு தானே சொன்னேன். பிறகு பேச்ச மீறி கேட்க போற. சாட்டி இரு. சின்ன பொண்ணு, நான் சொல்றோம்னு கேளு, பெசாட்டி இரு. இனி அவட்ட ரொம்ப பேச வச்சுக்கிடாது, அவ்வளவுதான். இப்பவுமே கேட்டேன்னு வையேன், அவ ஒருத்தியோட போற விஷயம் ஊர் பூரா பரவும். தேவையா நமக்கு? இரு பேசாம.
பாத்தியிலக்கா எப்படி பேசியிருக்கான்னு என் கூட இருந்துகிட்டே என்னை பத்தி இப்படி பேசியிருக்காக்கா. அவ மட்டும் கையில கிடைச்சானா அவளை அப்படியே கழுத்தை திருவி போட்டுரும்க்கா. எனக்கு அவ்வளவு ஆத்திரம் வருது பாத்துக்கிடுங்க.
சரி வீடு சின்ன பொண்ணு ஊருன்னு இருந்தா ஒவ்வொருத்தையும் ஒரு பேச்சு பேசத்தான் செய்வாள்வோ. எல்லாத்துக்கும் நம்ம போய் கேட்டு நிக்க முடியாது. சின்ன பொண்ணு, என்ன எவ்வளவு பேசினான்னு சொன்னல, அவ யாருன்னு சொல்லல நீ இன்னும்?
ஏத்த நான் சொல்லுவேன், நீங்க உடனே போய் கேட்டக்கூடாது. நீங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்கதை நாங்க எடுத்து விட்டேனாக்கா ஏறக்கூடாது.
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது, நீ சொல்லு, நான் எதுவும் கேட்டுக்கிட மாட்டேன், நான் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிடுவேன்.
உங்களை நம்பிதான் சொல்லுதம் தே, அவர்கிட்ட போய் கேட்டுறாதே என்ன?
கேட்க மாட்டேன் கேட்க மாட்டேன், சொல்லு.
என் மாமியார் தாம் தே அப்படி பேசிக்கிட்டு இருந்தாவோ.
எது உன் மாமியால என்ன எப்படி பேசுனா? நான் அவளுக்கு ஏன் உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்? அவ எந்த அளவுக்கு திமிரு இருந்தா என்னைய பத்தி என் பேத்திய பத்தி அவ பேசியிருப்பா. இன்னைக்கு எவ்வளவு உண்டு இல்லைன்னு ஆக்கணாதான் எனக்கு தூக்கம் வரும். என்னைய ஏமாத்திட்டாளா? என்கிட்ட நல்ல மாதிரி பேசி பேசி என்னைய ஏமாத்திட்டாளா? என்னைய பத்தி அவ பேசுவான்னு நான் நினைக்கவே இல்லையா. இன்னைக்கு அவளை என்னென்ன கேள்வி கேட்கணும்னு பாரு, என்ன எப்படி அவ பேசுவா. இப்பவே பையன் அவளை அறுத்து கிழிச்சு நார் நாரா தொங்குறதுனால பாரு.
ஏக்கா அந்த கிழவி என்னக்கா இப்படி சொல்லிட்டு போறா? அவ கேட்க மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு சொல்ல போய் தானே நான் சொன்னேன். இப்ப இந்த பாவி போய் கிளவி போய் என் மாமியார்ட்ட சொன்னா என் மாமியா என் புருஷன்ட்ட சொல்லி கொடுத்து ஒரேடியான வீட்டை விட்டே துரத்திடுவாளுக்கா.
அதான் சின்ன பொண்ணு நான் யோசிக்க, நீ வாயை வச்சுட்டு சும்மா இருந்துக்கலாம்ல. நான் வேற யாரையோ சொல்ல போறேன்னு நினைச்சேன், உன் மாமியாலே நீ சொல்லலாமா இப்படி?
ஏக்கா தெரியாம நான் நல்ல கிழவின்னு நினைச்சு சொல்லிட்டேன்க்கா. அந்த பேதியில இருவா அங்க போய் பேசுவான்னு எனக்கு தெரியாதே. ஏக்கா எல்லாரும் வாங்கக்கா, என் கூட வீட்டுக்கு வந்து என்னை விட்டுட்டு வாங்கக்கா, பயமா இருக்குக்கா.
சின்ன பொண்ணு, இதுக்கெல்லாம அழுவ, நாங்க எல்லாரும் வாரோம், அப்படி என்ன உன்னை விட்டுற போறோம்?
சாந்தியக்கா நீங்களும் வாங்கக்கா.
அதுக்கு என்ன சின்ன பொண்ணு, நானும் வாரேன், இதுல என்ன இருக்கு, எல்லாருமே சேர்ந்து போவோம்.
ஏக்கா பயமா இருக்குக்கா.
ம் காலையில இருந்து பீடி சுத்திட்டு மட்டுமே இருக்கமே, நேரம் போகலையா, ஒரு சுறுசுறுப்பாவே நாள் இல்லையான்னு கவலைப்பட்டேன். நல்லதா போச்சு, இன்னைக்கு ஒரு சண்டையை பாத்திரலாம். சரி சின்ன பொண்ணு வா, நாங்களும் வாரோம். உன் மாமியார்ட்ட சொல்லி உன்னைய விட்டுட்டு வரோம். இனிமேலாவது இப்படி உன் மாமியார் பத்தி அவட்டையும் பேசாம இரு சின்ன பொண்ணு.
ஆ சரிக்கா.
சரி வாங்க போவோம், நம்ம போறதுக்குள்ள அந்த கிழவி என்ன சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம் மாமியார்ட்ட. மத்தியானம் பொங்கி தின்னுட்டு போனவளாம் ஆளையே காணும், வீடே வெறிச்சோடி கிடக்கு. எங்கனையாச்சும் போனா அங்கனையே இருந்துக்கிடுதாப்பா. சை,
ஏன் மாரியம்மா வெளியில வா.
யாரு முனியம்மா குரல் எனக்கா இருக்கு? இவ எதுக்கு துண்டையை மண்டம் போல கட்டிட்டு வெளியில கிடந்து கத்திட்டு கிடக்கா? வீட்டுக்குள்ள வந்து பேசி தொலைய வேண்டியதானே? தைரியமா நான் பொம்பளைனா வெளியில வாவலே. யார பார்த்து தைரியம் இருக்கான்னு இவ கேட்டா? இரு நான் வந்துக்கிடட்டும்.
வெளியில வாரியா, நான் உள்ள வரட்டா?
ஏக்கா இவர்களுக்குள்ள என்னக்கா பிரச்சனை? எப்ப பார்த்தாலும் கழுத்தை கட்டிட்டு கிடப்பாலும் முனியம்மா மாரியம்மான்னு இப்ப நம்ம சண்டை போட்டு கிடக்காளோ ரெண்டு பேரும்.
அதானே இந்த ரெண்டு கிழவி மருந்தான் இருக்கவளை பூரா குறை பேசிக்கிட்டு உண்ணாமண்ண அலைவாழ்வோ. இப்ப என்னமோ சண்டை வந்துட்டு போல வாசல்ல நின்று கத்திட்டு கிடக்கா.
என்னவளே வீட்டு வாசம் முன்ன நின்னுக்கிட்டு கத்திக்கிட்டு கிடக்க? தைரியம் இருந்தா வெளியில வா அப்படின்னு வந்துட்டேன், என்ன செஞ்சிருவ?
அம்மா என் குடும்பத்தை பத்தி நீ என்ன பேசுனா?
நான் என்ன பேசினேன், யார்கிட்ட பேசினேன், என்கிட்ட வந்து கத்திக்கிட்டு இருக்க?
நீ என் பேத்தி ஓடி போனதை பத்தி பேசியிருக்க.
நான் பேசுனது இவளுக்கு எப்படி தெரியும்? நான் வெள்ளத்தாக்கிட்டெல்லாம் சொன்னேன். ஒருவேளை அவ போட்டு விட்டாலோ? இவ இப்பக்குள்ள விட மாட்டாளே. என்ன நீ இவட்ட பேசி சமாளிக்கன்னு எனக்கு தெரியலையே கடவுளே. நான் அப்படி ஒண்ணும் பேசலையே. உனக்கு யார் சொன்னா நான் பேசினோம்னே? வெள்ளத்தாய் சொன்னாலோ?
எவனும் சொல்லிட்டு போறா, நீ சொன்னியா சொல்லலையாங்க தான் அங்க பேச்சு. தைரியமான பொம்பளைனா உண்மையை சொல்லு.
என்னவள ஆரம்பத்துல இருந்து தைரியம் தைரியம்னு கிடக்க? நீ பெரிய இவளோ என்னை அப்படியே கடிச்சு முழுங்கிருவியோ? நான் பேசதான் செஞ்சேன். நான் மட்டுமா பேசினேன்? ஊரே பேசிச்சு. உன் குடும்பத்தை ஊரே காரி துப்ப தான் செஞ்சது. என்னமோ நான் ஒருத்தி தான் பேசிட்ட மாதிரி அந்த சண்டைக்கு வர.
எப்பா நல்ல வேலை கொண்டோட்ட கிளவி நம்மளை பத்தி என்னமோ சொல்லல, தப்பிச்சேன்.
என்ன செஞ்சிருவோம் நான் கேட்டேன்? என்ன
ஆ என்னையவா அடிச்ச? உன்னைய
ஆ உன் கொண்ட முடிய பிடிச்சு நான் ஆயல நான் பாரு.
நான் மட்டும் என்ன லேசுப்பட்டவளா? ஒரு ரெண்டு கொண்டையும் அத்து புடுங்கனா பாரு. சின்ன பொண்ணு மகா சின்ன பொண்ணு ரெண்டு பேரையும் விலக்கி விடுவோம்.
எதுக்குக்கா? அதான் என் பேர அந்த கிளவி சொல்லவே இல்லையே. ரெண்டு பேரும் சண்டை விட்டு கிடக்கட்டும், கொஞ்ச நேரம் என்டர்டெய்னிங்கா இருக்கும்.
அடியே பொம்பளைன்னு பாக்குறேன் டி.
அடி போடி, நான் ஆம்பளைக்கே பார்க்க மாட்டேன், இவ பொம்பளைன்னு பேச வந்துட்டா. என்னடி பண்ணுவ?
என்ன அடிச்சிட்ட அடிச்சிட்ட அடிச்சிட்ட
எத்தனை தடவை அடிக்கிறது?
மூணு தடவை அடிச்சிட்ட.
ஆ அடிப்பேன், இதுக்கு மேல கடிப்பேன்.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.
எப்பா ஒரு வழியா என் மாமியார வீட்டுக்கு கூட்டு போயாச்சு. சண்டை முடியதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சே. பாத்தீங்களா மக்களே இன்னைக்கு நடந்த கூத்த? நம்ம மனசுல ஒரு விஷயத்த வச்சுக்கிட முடியாம சொல்லுதோம், அதை வச்சு ஒரு சண்டை எடுத்துட்டாலும் பாருங்க இன்னைக்கு. சரி, நடந்ததெல்லாம் நல்லதுக்குன்னு நினைச்சுக்க வேண்டியதான். அந்த கலவரத்துல என் பேர் வெளியில வராம இருந்தது, அது வரைக்கும் சந்தோஷம். அப்புறம் வழக்கமா சொல்லுதான் மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்ன அதோட இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ வந்து நான் கொஞ்சம் லேட்டா போட்டதுனால நிறைய பேர் பார்க்காமலே விட்டுட்டீங்க. முடிஞ்சா அந்த வீடியோ பாருங்க. என்ன நீங்க ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னு வைங்களேன், உங்க மாமியார் உங்க பக்கத்து வீட்டு மாமியார் எல்லாரையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி பார்க்க சொல்லுங்க. என்ன மக்களே, மறுபடியும் இதே மாதிரி இன்னொரு வீடியோல பார்ப்போம். என்ன?